சைனாவினுடைய ஒப்பந்தங்கள் 15 ஒப்பந்தங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டதாக பேசப்படுகிறது. ஆனால் இந்தியாவினுடைய ஒப்பந்தங்கள் வெளியிலே பேசப்படுகின்ற, அதை மறுத்து அதை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற எதிர்ப்புகளை கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கிறது. அம்பாந்தோட்டை ஹாபரை பொறுத்தமட்டிலே 99 வருடங்கள் லீஸ்டுக்கு சைனாவுக்கு கொடுத்ததாக நாங்கள் அறிகிறோம். அது பாராளுமன்றத்துக்கு வரவில்லை. ஆகவே இந்த சைனாவோடு செய்கிற உடன்படிக்கை ரகசியமாக இருக்கக்கூடாது. அயல்நாடு இந்தியா இருக்கிறது. அது ஆரம்பத்திலே இந்த பொருளாதார ரீதியாக தன்னை முழு அர்ப்பணிப்போடு செயல்படுகின்ற ஒரு நாடாக இருந்தது. ஆகவே இந்த விடயத்தில் இந்த 99 வருஷம் எதற்காக கொடுக்கப்பட்டதென்ற விளக்கத்தை சபையிலே கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே அதை விவாதத்துக்கு எடுத்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன்.